Hello, Masters. Thank you, sir, for giving us this opportunity. So I truly am honored to introduce Mr. Gangadhar Garu, my father, Dhyan Ratna, Mr. Gangadhar. Sir, please. So the habit of service is what I learned from him. So he's Mr. Gangadhar, Master Gangadhar. I've seen him working since 25 years. Our Andaman Spiritual Society, he, with the help of different masters, I've seen them work to take this movement forward. So he is truly a source of inspiration to learn, to keep us going. He, with the help of different masters, used to arrange Shakahar rally, classes for different masters. We have this pyramid, first pyramid in Andaman and Nicobar Islands, which was built in the year 2006. It was Patriji's vision that made Dr. GK sir to come to Andaman Islands, and we made it a point that we are giving more facilities to people to come and meditate in the pyramid center. So I've seen him working hard. He never stood in front, I mean, he never took classes. He was always behind, to take this movement forward. So I'm truly honored to introduce my father. Over to you, sir.
Thank you, ma. My dear friends, my dear masters, my dear gods. இந்த மூணு வார்த்தை சொல்லி உலகத்துக்கு நம்மள எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிவிட்டிய விஸ்வகுரு பிரம்மர்ஷி டாக்டர் பிரம்மர்ஷி சுபாஷ் பத்ரிஜி அவர்களுக்கும் அம்மா ஸ்வர்ணமாலா பத்ரி அவர்களுக்கும் என்னோட மொத வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு மாலை தியானம் கிளாஸுக்காக நீங்கள் எல்லாரும் எங்கள் குருஸ்தானத்திலிருந்து வந்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஏன் ஹிருதயபூர்வமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். My dear friends, நம்ம எப்போவுமே என்ன நினைப்போம், எங்கள் குழந்தைங்க டாக்டர்ஸ் ஆகணும், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ், கலெக்டர்ஸ், அந்த படிப்பு தான் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் 25 வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் GK sir எங்களுக்கு அண்டமான் வந்து இந்த ஆனாபானசதி பிரமிட் மெடிடேஷன் கற்றுக் கொடுக்கும்போது நாங்கள் அப்போது வந்து எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, தியானத்தை பற்றி உண்மையிலே தெரியாது. அப்போ என்னோட நினைவு என்னன்னா, நான் 10 வயசு சின்ன பிள்ளையில நான் எங்கள் ஊர்ல இருந்து அந்தமான் வந்துட்டோம் நாங்கள். நான் ஏன்னா உங்களுக்கு நலமாக தெரியும், உங்களுக்கு சில கிராமங்களை அந்த கொடுமை எப்படி இருக்கும், வேறு வேறு கம்யூனிட்டி கொடுமை எப்படி இருக்கும், அது தாங்க முடியாமல் நான் நல்ல ஒரு ஜீவன விதானமாக இருக்கணும், பொழுக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை, வாழணும், வாழ்வதற்காக நான் ஓடி வந்தேன் அண்டமான் 10 வயசில். சார் அது அப்பாற்பட்ட விஷயம். நம் தியானத்தில் வரும்போது 10 வருடங்களுக்குள்ளவே தியான ரத்ன அவார்டு கிடைச்சது. சும்மா இல்லை. அதாவது வந்து பிரைம் மினிஸ்டர் கூட ஏதாவது அவார்டு கொடுத்துருவாரு என்னமோ தெரியல. ஆனால் நம்ம பிரம்மர்ஷி சுபாஷ் பத்ரிஜி அவர்கள் அவ்வளோ ஈஸியாக யாருக்குமே தியான ரத்ன அவார்டு கொடுக்க போகிறது இல்லை. அது எல்லாருக்கும் நம்ம மாஸ்டர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருப்பேன், எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருப்பேன், ஏன்னா எல்லாமே ஒரு கண்ட்ரோலாக கண்டிஷனாக. எனக்கு தமிழும் அவ்வளோ தெரியாது. ஆனால் நான் தமிழ் இப்போ நான் தமிழ் படிக்க போகிறேன், படிக்க முடியும் என்னால் தமிழ். நான் 2011 இது மலேசியா நான் வந்திருந்தேன். பத்ரி சாருக்கு 2 நாள் முன்னாடி தான் நான் வந்திருந்தேன். அப்போ பத்ரி சாரோட தமிழ் கிளாஸு, தெலுங்கு எல்லாம் கிளாஸஸ் எல்லாம் பண்ணோம் போனோம். அப்போ நம்ம லக்ஷ்மண் சாரு, மஞ்சன் சார் எல்லாம் நிறைய கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணாங்க. அதிலிருந்து எனக்கு டாக்டர் பத்ரிஜி வந்து டாக்டர் ஜிகே சாருக்கு வந்து ஒரு சேலஞ்சோட சேலஞ்சு, சேலஞ்சோட சேலஞ்ச். பத்ரி சார் நினைவு என்ன, 2003 தியான ராயலசீமா, 2004 தியானாந்திர பிரதேஷ், 2008 தியான பாரத், 2012 தியான ஜெகத், 2016 பிரமிடு ஜெகத், 2020 சேகாஹார் ஜெகத். ஒரு ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு டார்கெட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க எங்களுக்கு. அண்டமானில் வந்து சொசைட்டி கொஞ்சம் ஒரு 10 பேரோட ஒரு சொசைட்டி ஆக்கி அவங்க கொஞ்சம் நல்லா வேலை பார்க்குற அளவுக்கு நம்ம செஞ்சு விட்டோம் ஒரு 4 வருஷத்தில். அதுக்கப்புறம் வந்து தியான பாரத் 2004 முடிஞ்சு, சுனாமி, பொண்ணு வந்து 4 வயசு, பையன் வந்து 60 நாள் 70 நாள் நினைக்கிறேன் அப்போ. அதெல்லாம் பெருங்கதை, அதெல்லாம் பெருங்கதை. நெக்ஸ்ட் டைம் வரும்போது விவரமாக பேசிக்கிறோம். ஏன்னா இப்போ அவ்வளோ டைம் கூட இல்லை, வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போது அந்த 25 வருஷமாக பத்ரிஜோட இருக்கிறதுக்கு நம்ம செஞ்ச சேவைக்காக இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க, லட்சக்கணக்கில் காசை அனுப்பிவிட்டு பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, நைட்டுக்கு வீட்டுக்கு வர்றாங்களா, பகலில் கிளாஸுக்கு போகிறாங்களா இல்லையா, அது நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து நோய்களுக்கு குறாயிடுறாங்க. ஆமாம் இல்லையா? ஆனால் அந்த பிரச்சனை எனக்கு இல்லை. நான் தைரியமாக இருக்கிறேன். எனக்கு நான் வந்து தைரியமாக இருக்கிறேன். எனக்கு என் பிள்ளைங்க பிரமிடு மாஸ்டர்ஸ், நான் தைரியமாக இருக்கிறேன். என் பிள்ளைங்க பிரமிடு மாஸ்டர்ஸ், அவங்க எந்த தப்பும் செய்ய மாட்டாங்க. அட்லீஸ்ட் தப்பு நடந்துச்சுன்னா சமாளிச்சிருக்குவாங்க, தப்பு நடந்துச்சுன்னா சமாளிச்சிருவாங்க. அந்த ஒரு தைரியம். முத காரியம் தப்பு செய்ய மாட்டாங்க, நடந்துச்சுன்னா சமாளிச்சிருவாங்க, எந்த தப்பு நடக்காம பார்த்துக்கிடுவாங்க. இந்த தைரியம் மட்டும் எனக்கு இருக்கு. அன்னைக்கு அந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மெடிடேஷன், இந்த தியானத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாட்டி இந்த தைரியம் எனக்கு இருந்திருக்காது. எங்கள் பிள்ளைங்க இந்த மாதிரி தயார் ஆயிருக்க மாட்டாங்க. Yes or no masters? அதனால ப்ளீஸ், நம்ம செஞ்சது எங்கேயுமே போகாது.
நம்ம செஞ்சது எங்கேயுமே போகாது. அதனால நல்லது செய்வோம், நல்ல காரியங்கள் செய்வோம். நம்ம இந்த டயத்தில் இந்த பூமண்டலத்தில் மானவ ஜென்மோட இருக்கிறோம்னா இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் நம்ம எல்லாருக்கும். இந்த வார்த்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு நிறைய வயசானவங்க, நல்லா படித்தவங்க, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே இருக்கிறீங்க. ஆனாலும் எனக்கு மைக் கொடுத்து உங்களோட ஒரு மாஸ்டருக்காக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. அதுக்காக சொல்ல வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டி நான் அந்த அளவுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் எல்லாம் எங்கள் குருஸ், நீங்கள் எல்லாம் எனக்கு ஆச்சாரியஸ், மாஸ்டர்ஸ். இருந்தாலும் எனக்கு நடந்த அனுபவங்கள், எனக்கு வந்த அனுபவங்கள் சொல்லிதானே ஆகணும். நான் Patriji, what is Patriji? அவரோட 22 வருஷம், 23 வருஷம் இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, நான் ஒரு தடவை அப்படியே கேட்டேன் சாருக்கு, சார் 2004 தியானாந்திர பிரதேஷ், 2008 தியான பாரத், 2012 தியான ஜெகத், என்ன சார் எது ஆந்திர பிரதேஷ்? அவர் ஒரே வார்த்தை சொன்னார், சுரேஷ் 2004 தியானாந்திர பிரதேஷ் சொன்னோம் இல்லையா, என்ன ஆயிடுச்சா என்ன கேட்குறாரு. ஆ சார் ஆகலை. இதான் நம்ம டார்கெட் கொடுப்போம், நம்ம வந்து டார்கெட் கொடுப்போம், ஆகிறது ஆகட்டும், ஆகாத போகட்டும், ஆகும் ஆகும், ஆயுதா தீரும், ஆனால் சமயம் பிடிக்கும். அதனால மாஸ்டர்ஸ் எதுவுமே அவசரப்படாமல் நம்ம எல்லாம் நேர்மையாக நிம்மதியாக ஒன்றுக்கு ஒன்றா செஞ்சுக்கிட்டு, இப்போ நீங்கள் வந்திருக்கிறவங்க ஃபுல்லாகவே நல்லா மாஸ்டர்ஸ். நீங்கள் எல்லாம் நினச்சிங்கன்னா இந்த மலேசியா பெரும் விஷயம் இல்லை, உலகத்தையே நீங்கள் மாற்றி விடுறதுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. ஆனாலும் மெதுவாக அனுசரித்து ஒன்றும் அவசரம் இல்லை.
எப்பவுமே உலகத்தில் நம்ம வந்து 5% தான். சார் சொன்ன விஷயம் இது. பாண்டவர்ஸ் எல்லாம் 5 பேர் தானே, கௌரவஸ் யார் ஜெயிச்சாங்க? பாண்டவாஸ் தானே. அதனால இதுவும் நான் சொல்ல வேண்டியது தேவையில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஒரு தடவை ஞாபகப்படுத்த விட்டோம்னா கொஞ்சம் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், அவ்வளோதான். ஆமாம் இல்லையா? My dear friends, మనం ఎన్నో అనుకుంటాం, ఎన్నో చేస్తాం అనుకుంటాం, కానీ మనందరి మీద ఒక పెద్ద నమ్మకం పెట్టి మన జగద్గురు బ్రహ్మర్షి పితామహ పత్రిజీ ప్రస్తుతం ఉన్న సమయానికి ఆయన మనందరికీ ఇంకా ఎక్కువ శక్తి ఇవ్వడం కోసం పైలోకాల్లో ఉన్నారు. నిజంగా ఈవేళ మలేషియాలో ఇంత చక్కగా ఈ కార్యక్రమాలన్నీ కూడా దిగ్విజయంగా సాగిస్తున్నారంటే నిజంగా మీ అందరికి కూడా చేతులెత్తి నమస్కరిస్తున్నాము. ఇంకో విషయం ఏంటంటే గొప్ప ఆనందంగా ఉంది ఈవేళ ప్రతి సెంటర్లో కూడా ధ్యానం గురించే చెప్తున్నారు, చేస్తున్న ఇంచుమించు అన్ని సెంటర్లో కూడా, ఎక్కువ సెంటర్లో. కానీ మలేషియా మెడిటేషన్ సెంటర్లో yoga with meditation, yoga with meditation ఇక్కడ నేర్పిస్తున్నందుకు నిజంగా మీ అందరికీ శిరసు వంచి పిరమిడ్ స్పిరిచువల్ సొసైటీ మూవ్మెంట్ తరఫున నమస్కారాలు తెలియజేస్తున్నాం. ఎందుకంటే ఇది అన్ని దగ్గరలా అవకాశం చిక్కట్లేదు, ఇది మీకు చిక్కింది కాబట్టి శరీరానికి యోగా అవసరం, శరీరానికి యోగా అవసరం, ఆత్మకి ధ్యానం అవసరం. పాలు నీళ్ళులాగా, పాలు నీళ్ళులాగా. కాబట్టి my dear masters, నేను మళ్ళీ మేమంత మళ్ళీ వస్తాం. நாங்கள் திரும்ப நெக்ஸ்ட் டைம் வர்றதுக்குள்ள நீங்கள் மிஸ்டர் சித்தார்த் சொன்ன மாதிரி 10 மடங்கு கூட ஆள் இருக்கும். நீங்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரமிடு மெடிடேஷன் உலகத்துக்காக ஃபுல்லாக ஒரு கை கொடுத்த கை சொல்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து உலகத்தை பிரமிடு உலகம் உண்டாக்குவோம். Thank you, thank you, thank you very much.
అదేవిధంగా మారిషస్ నుంచి ఒక ఇద్దరు పిరమిడ్ మాస్టర్స్ వచ్చినారు. వారికి అండమాన్ pyramid spiritual society నుంచి மாரிஷஸிலிருந்து இரண்டு பிரமிட் மாஸ்டர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு நம்ம அண்டமான் pyramid spiritual society சார்பாக ஒரு சிறு சன்மானம். அதே மாதிரி Malaysia pyramid spiritual society president கணவன் மனைவி லட்சுமண் சார் அண்டு அவர் ஒய்ஃபுக்கு கூட சன்மானம் செய்ய போகிறோம். நீங்கள் எல்லாருமே இருக்கணும், எங்கும் போகக்கூடாது. என் வாழ்க்கையில் ஏதோ கொஞ்சம் உங்களை முன்னாடி இன்னைக்கு நான் தைரியமாக நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு மெயின் என்னோட பேக் போன் என் மனைவி இ லதா. Please come Latha. ஏன்னா வீட்டில் இருந்து ஒரு புருஷன் இந்த சொசைட்டியில் நல்லா ஏதாவது ஒரு சர்வீஸ் செய்யணும்னா அதுக்கு வந்து வீட்டிலேருந்து மனைவியோட அட்வைஸிலிருந்து, மனைவியோட ஹெல்பிங்லேருந்து, மனைவியோட ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து இந்த மூணுமே தேவைப்படும். இது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, தெரியாதுங்கிறதுக்கு நான் சொல்ல வரல. ஆனாலும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அட்வைசராக, ஒரு மாஸ்டராக, ஒரு மனைவியா, ஒரு அஷ்டலக்ஷ்மியா, ஏன்னா நம்ம வெளியில் போகிறதுக்கு காசு வேணும் இல்லையா, அது அவங்க கொடுத்து நமக்கு இந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுறோன்னா மெயின் என்னோட பேக் போன் என் மனைவி மிஸ்ஸஸ் இ லதா. அவங்களுக்கும் இந்த சபை சார்பாக நான் மீண்டும் thanks சொல்லுகிறேன். இந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்து நான் வர்றதுக்கு 4 நாள் முன்னாடி தான் லக்ஷ்மண் சார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வரோம். ஆனால் அந்த அண்டமான்லேருந்து புதுசாக ஃப்ளைட் போட்டு விட்டாங்க. அது வந்து சரியான ஷெட்யூல் இல்லாமல் இருந்தது. எப்போ துஃபான் வருதோ எப்போ புயல் எல்லாம் வருதோ ஒன்றுமே புரியாமல் இருக்கிறதுனால நாங்கள் முன்னாடி சொல்ல முடியாமல் போச்சு. இருந்தாலும் இவ்வளோ குயிக்காக அவர் இவ்வளோ நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எல்லாம் செய்யறதுக்கு என்னோட special thanks to Malaysia Pyramid Master and President and Secretary and all Pyramid Masters. Thank you, thank you, thank you very much.